மது பழக்கம், ஒரு போதைப்பொருள் பழக்கம் ஆரம்பத்தில் சிறியதாக தோன்றலாம். ஆனால் அதன் விளைவுகள்: உடல் நலம் சிதைந்து போகிறது, குடும்பம் பிளந்து போகிறது, சமூகத்தில் மதிப்பும் நம்பிக்கையும் நொறுங்குகிறது, பொருளாதார நிலை கலைந்து போகிறது. இது ஒரு பழக்கம் அல்ல. இது மெதுவாக உங்களை உடலிலும் மனதிலும் சிறைப்படுத்தும் சங்கிலி. பின் வரும் மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு, தற்கொலை எண்ணங்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இந்த சங்கிலியை உடைக்கலாம். உங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பலாம். உங்களை HigherPowerFoundation கையில் ஒப்படையுங்கள். இங்கே உங்களுக்கு தனித்தனி சிகிச்சை முறைகள், உடலை சுத்திகரிக்கும் டீடாக்ஸ் ட்ரீட்மெண்ட், மனதை சீரமைக்கும் கைடன்ஸ் அண்ட் கிளாஸஸ், ஆரோக்கியத்துக்கான யோகா, ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஜிம், உங்கள் வளர்ச்சிக்கான பல்வேறு ஆக்டிவிட்டீஸ். நீங்களோ உங்களுடைய அன்புக்குரியவர்களோ போதைப்பொருள், மது பழக்கம், மனநோய் எதனால் பாதிக்கப்பட்டாலும் இதுதான் உங்களுக்கான மறுபிறவி வாய்ப்பு. HigherPowerFoundation, வாழ்க்கையை மீண்டும் பெறும் இடம். இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க்கையை காப்பாற்றுங்கள். புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள். நன்றி.